வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்றைக்கி வந்து தயிரையும் மட்டனையும் வச்சு நம்ம கறி குழம்பு செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஈஸியாக. அதுக்கு கொஞ்சம் நல்லெண்ணெய் பேனில் குக்கரில் நல்லெண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் வந்து ரெண்டு இலை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ அதை வந்து நம்ம ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் போட்டு நறுக்கி போட்டு அதில் வந்துட்டு வதக்கலாம். அதுக்கு நம்ம ந வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கின வெங்காயத்தில் நம்ம கால் கிலோ மட்டனு ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி கழுவி வச்சு தான் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ரெண்டு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது அரை அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா இதுலேயே எண்ணெயிலேயே வதங்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூனும் நான் மட்டன் மசாலா சேர்த்துருக்குறேன். இப்போ சேர்த்தாச்சு ரெண்டு ஸ்பூன் எவரெஸ்ட் மசாலா. அது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகா பொடியும் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மட்டன் மசாலாலேயே காரம் இருந்துச்சுன்னா மிளகா பொடி சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. எனக்கு மட்டன் மசாலா காரம் கம்மி, அதனால் மிளகா பொடி சேர்த்துருக்குறேன் ஒரு ஸ்பூனு. இப்போ வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தயிர் சேர்த்துருக்குறேன். இது புளிப்பு மொய் அரை ரொம்ப புளிப்பு, அதிக புளிப்பு இல்லாத தயிர் இது. அதனால இரநூத்தி ஐம்பது சே இரநூத்தி ஐம்பது எம்எல் சேர்த்துருக்குறேன். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா நம்ம கை விடாமல் கலரி விடணும். கை விட்டுட்டு திரி திரி ஆகிடும். கை விடாமல் கலரி கொடுத்துட்டு இப்போ அதே ப அதே தயிர் டப்பாலேயே நம்ம ரெண்டு டப்பா தயிர் தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினா தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு டப்பா போதும். அந்த தயிர் எவ்வளோ அளவு இருந்துச்சோ அதே டப்பாவில் தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ ஊற்றிட்டு நம்ம உப்பு இருக்கா கரெக்டாக செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு விசில் போட்டணும். இங்கத்து கறி ரொம்ப சாஃப்டாக இருக்குன்றதுனால நான் ஒரு விசில் போட்டிருக்கிறேன் ஆட்டுக்கறிக்கு. இப்போ ஒரு விசிலுக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம். இது கறி ரொம்ப சுவையாக இருக்கும், டேஸ்ட்டு குழம்பு. நீங்கள் வந்துட்டு தயிர் ஊற்றி செஞ்சீங்கன்னு யாரும் நம்பவே மாட்டாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் செஞ்சுருக்கிறீங்க குழம்புன்னு நம்புவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா கொழுப்பில் செஞ்சிருந்தேன், கொஞ்சம் கொழுப்பு கறியில் செஞ்சதுனால கொஞ்சம் எண்ணெய் நல்லா தெரிஞ்சு வந்திருக்கு. கலக்கி கொடுத்தா கொ எண்ணெய் தெரியாது. இப்போ பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு விசிலே போதும். எங் எங்கள் கறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் ஆட்டுக்கறி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் எல்லாத்துக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.